பாகிஸ்தான் நண்பர் என்னுடைய பாகிஸ்தான்காரர் என்னுடைய இடத்த தராரு. அவர் எவ்வளோ சொல்லி பார்த்தா அவர் கடைசி வரை எழுப்ப மாட்டேன். வார்த்தை இல்லை, அவ்வளவு அழகாக இருக்குது. பாருங்க, கீழே எல்லாம் பனி மலைகள் மிதக்கிற மாதிரி இருக்குது, ஏதோ தண்ணீரில் மிதக்கிற மாதிரி இருக்குது. பரவாயில்ல, வீட்டை ச மனுஷி சமைச்சு தர மாதிரி, நாங்கள் சமைச்சு தர மாதிரி இல்லாட்டாலும் அப்போ மலிவு டிக்கெட் தானே, மலிவு டிக்கெட் தானே. ஆனபடியில் இவ்வளோ கேட்காதீங்க. குளமா கடற்கரையா தெரியல. எங்கிட்ட ஆக்கள் யாரும் ஐஸ்லாண்டில் இருக்கிறீங்களா? இருந்தால் எனக்கு அறிய தரேன். இப்படி அலை அலை என்று அழைச்சி உழைச்சி போட்டாங்க. அஜோ பாஸ்போர்ட் செக் பண்ணுறேன் செக் பண்ணுறேன்ட்டு நீங்கள் சொன்னபடியெல்லாம் சாப்பிட்றேன். சரியா, அது சாப்பிட்டது நல்லா போச்சு. என்னென்றால் எனக்கு சாப்பாடு தெரியல. ஒரு நூறு மீட்டர் இருநூறு மீட்டருக்கு அதுக்கிடையில் ஆமைக்காரன்னு செக் பண்ண மாதிரி. வணக்கம் அன்பானவர்களே, உங்களுக்கெல்லாம் சொல்லியிருப்பேன் மேலே நடந்த விஷயங்கள், நான் பாதிக்கப்பட்ட நேற்று பாதிக்கப்பட்ட விஷயங்கள் எல்லாம் மிகவும் களைப்பு அனைத்தையும் தாண்டி இப்பொழுது எல்லோருக்கும் வணக்கம். முதல் நேற்று மிகவும் பதட்டத்துடன் இருந்திருப்பீங்கள். சரி, நான் இப்போ என்னுடைய செக்கிங் கண்ட்ரோல் எல்லாம் முடிச்சுக்கொண்டு ஐஸ்லாண்டுக்கு வந்து வராதேங்கிறது தெரியுமா? ஐஸ்லாண்டு மிகவும் கஷ்டப்படுத்துகிற ஒரு நாடு ஒயாசரை. ஆனால் அன்றைக்கு எக்ஸ்பெக்ஷனெல்லாம் அப்படியே தெரியலை. அப்புறம் நான் வந்துவிட்டேன். இப்போ விமான வேறு பாதையில் சென்று கொண்டிருக்கிறேன் அடுத்த நாட்டுக்கு போகிறதுக்கு. அந்த நாட்டில் எனக்கு என்ன பிரச்சனை நடக்க போகுதுன்னு சொல்லி போனால் அப்புறம் தான் தெரியும். பாருங்கள், காணொலிக்கு போவோம். கொஞ்சம் தெளிவாகட்டும். ஏனென்றால் இந்த பிரச்சனைகள் நீங்கினபடியால் கொஞ்சம் தெளிவாகட்டும். ஐயா சொல்லி தரவில்லை அந்த நடந்த செக்கிங் என்ன ஒரு ஒரு இந்த இலங்கைக்கு இருக்க போய் அந்த குண்டு வச்ச நேரத்தில் ஒரு நூறு மீட்டர் இருநூறு மீட்டருக்கு அதுக்கிடையில் ஆமைக்காரன்னு செக் பண்ண மாதிரி இன்றைக்கு இங்கே ஒவ்வொரு பத்து மீட்டருக்கும் இருபது முப்பது மீட்டருக்கும் பாஸ்போர்ட் செக்கிங்கும் அதில் என்ன நடந்ததுன்னு தெரியலை. அவைகள் அவைகளுக்கு என்ன பிரச்சனையோ என்ன நடந்ததோ தெரியாது. எங்களுக்கு அது பிரயாணக்காரருக்கு பெரிய இடைஞ்சலாக இருந்தது. அடுத்த விமானம் ஏறுறேன். அதுவும் அதே கம்பெனி தான், ஐஸ்லாண்ட் கம்பெனி.
You have, but not enough.
Hi, velkommen.
Hello.
ஆனால் இந்த சீட் வந்து கொடுத்து அப்போ நான் ஒரு வழியாக
Góðan dag, góðir farþegar, hér er Halla Icelandair.
களைச்சி விழுந்து அடுத்த நாட்டுக்கு போகிற ஃப்ளைட்டில் வந்து ஏறிக்கிட்டேன்.
Býð ykkur öll hjartanlega velkomin um borð í þessa flugvél sem ber heitið Akrafjall.
என்னன்னு சொன்னால் பாருங்க, காலையில் இருந்து காலை வீட்டில் ஒரு நாலு இடியப்பம் சாப்பிட்டுட்டு வந்துறான்.
Eins og flugstjórinn okkar Linda Hólmfríður Pétursdóttir sagði rétt áðan, þá er áætlaður flugtíminn okkar til Toronto í kvöld fimm klukkustundir og tuttugu og fimm mínútur.
சரியோ, அதுக்கு பிறகு ஒன்றும் சாப்பிட இல்லை. சாப்பிட இல்லையா? இல்லை, சாப்பிட்டு இருக்கிறேன்.
En núna á allur handfarangur verið í hólfi eða vélsleðar undir sæti fyrir framan ykkur.
இவங்க ஒன்றும் தரே இல்லை. அதே நேரத்தில் இந்த ஆட்கள் எனக்கு Telephone அடித்தவை எல்லாம் சொன்னவே, காசை பார்க்காமல் கடையில் வேண்டி சாப்பிடுங்க, கடையில் வேண்டி சாப்பிடுங்க, கடையில் வேண்டி சாப்பிடுங்க.
Hins vegar þegar farþegar sem sitja við eyrunum nákvæmlega gæta þess að allur handfarangur sé í hólfi fyrir ofan sætin og að ekkert sé á gólfi, bæði í tiltæka lendingu.
நான் அந்த விலையில் வேண்டி சாப்பிட்னா தானே பத்து எனக்கு பதினஞ்சு ரூபா கிட்ட முடிஞ்சது. பதினஞ்சு ரூபாய்க்கு எனக்கு சாப்பாடு வேண்டி சாப்பிட்ற அவ்வளோ இஷ்டம் இல்லை. அது அநியாய காசு என்ன.
Snýr það að sætisbeltin ykkar og hafið sætisbök, fótskjalfa, sætisarma og borð í læstri stöðu og gæta þess að klukkan hefur sé opnað.
நான் சிக்கனம் இல்லை, கசவாரி இல்லை, தேவையான இடங்கள்ல அந்த காசை கொடுப்பேன். சரியோ, ஆனபடியால் அது அப்படி சாப்பிட எனக்கு விருப்பம் இல்லை. ரெண்டாலும் சாப்பிட்டது எல்லாரும் என்னை வற்புறுத்தினபடியால் என்னுடைய மனைவி, நான் டெலிஃபோன் அடித்த இடத்துல என்னுடைய ஆட்கள் எல்லாரும் சொல்லிச்சுன்னு சாப்பிடுங்க சாப்பிடுங்க சாப்பிடுங்கன்னு.
Öll notuð lítilraftæki á flugstillingu er leið allt flugið en slökkva þarf á fartölvum og stærri raftækjum og hanga frá þeim og athuga ekki er leyfilegt að hlaða raftæki fyrr en slökkt hefur verið á sætisbeltaljósum.
நீங்கள் சொன்னபடியெல்லாம் சாப்பிட்றான். சரியோ, அது சாப்பிட்டது நல்லா போச்சு. என்னென்றால் எனக்கு சாப்பாடு தரையில்லை, ஃப்ளைட்டில் சாப்பாடு இல்லை.
Svo er þetta einnig reyklaust flug sem má einnig við um rafsígarettur.
சரியோ, அது ஒரு மூன்றரை மணித்தியால நாலு மணித்தியால பிரயாணம். அதுக்குள்ளே இப்படி அலை அலை என்று அழைச்சி உழைச்சி போட்டாங்க.
Svo eftir stutta stund kynnum við mikilvæg öryggisatriði.
அஜோ பாஸ்போர்ட் செக் பண்ணுறேன் செக் பண்ணுறேன்ட்டு என்ன இலங்கை பாஸ்போர்ட், என்னுடைய பாஸ்போர்ட், அதுக்காக வேண்டி தான் அவ்வளோ செக்கிங்கு.
Ég bið ykkur að fjarlægja heyrnartól og fylgjast vel með. Og athugið að áhöfnin er hér fyrst og fremst öryggisdeildar vegna og því er mikilvægt að þið fylgja fyrirmælum hennar í hvívetna.
நான் ஐஸ்லாண்டை பற்றி நிறைய விஷயங்கள் சொல்கிறதுக்கு இருந்தேன். நிறைய ப இருந்தது. அந்த ஐஸ்லாண்டுன்றது ஒரு ஒரு நிறைய ஒரு வித்தியாசமான நாடு. அது குளிரும் எரிமலையும் சேர்ந்த நாடு Iceland சேர்ந்த நாடு.
Og ég heiti Sigríður Rósa Christensen og er yfirflugfreyja í þessu flugi. Og með mér í farþegarýminu í dag eru þær Rakel, Aldís og Salka og saman vonum við að gera ferðina fyrir ykkur eins þægilega og ánægjulega og við mögulega getum.
குறைஞ்ச தொகையான மக்கள்லாம், நாலு லட்சம் மக்கள்லாம் அங்கே இருக்கிறேன். மற்றது போக்குவரத்துக்கு ஒரு சென்டராக இருக்குது. எல்லா நாடுகளுக்கும் போகிறதுக்கு வாரத்துக்கு. அது வட அந்த வட இதில் இருக்கிறபடியால், வடக்கு பக்கத்தில் இருக்கிறபடியால், நார்த் சைட்டில் இருக்கிறபடியால், ஐரோப்பாவிட்ட இருக்கிறபடியால் இந்த போக்குவரத்துக்கு இங்கே வந்தால் நிறைய பேர் போகிறவ.
Og við þökkum ykkur fyrir að velja Icelandair. Good afternoon, dear passengers. Welcome on board this Icelandair aircraft named Akrafjall.
என்னென்னு போகிறவ தெரியல, இவ்வளோ checking ஏன் நடந்ததுன்னு தெரியல.
As our captain Pétursdóttir said earlier, our estimated flying time to Toronto tonight is five hours and twenty-five minutes.
ஆனால் எனக்கு நடந்த செக்கிங் வந்து சில நேரங்களில் எக்ஸ்பெக்ஷனலாக இன்றைக்கு நடந்தது தெரியல. ஏனென்றால் எனக்கு அந்த விவரங்களில் இந்த செக்கிங் இல்லையென்று தான் சொல்லியிருந்தது.
At this time, your hand luggage should be in the overhead compartment or secured under the seat in front of you.
ஆக செக்யூரிட்டி செக்கிங் மாத்திரம்தான் இருக்குன்னு சொல்லியிருந்தது. அப்புறம் நான் அங்கே இருந்து வரைக்கும் சந்தோஷப்பட்டு கொண்டு வந்தான்.
However, if you're seated in an exit row, all hand luggage must be stowed in the overhead compartment and no loose items should be on the floor for taxi takeoff and landing.
என்ன சந்தோஷப்பட்டு கொண்டு வந்தான், அங்கே ஒரு செக்கிங்கும் இல்லை என்று சொன்னால் தான் நேற்றைய வீடியோவில். ஆனபடியால் இன்றைக்கு அப்படி நடந்து, அன்றைக்கு உடனே அப்படி நடந்து கொடுத்து.
Please fasten your seatbelts now and make sure that your seat back, footrest, tray table and armrest are in a locking position and the window shade should be open.
சரி, எல்லாத்தையும் தாண்டி நான் இப்போ ஒன்று. ஆனால் இன்றைக்கி ஒரு இன்னொரு விஷயம், கிட்டத்தட்ட அஞ்சரை மணித்தியாலம் செல்லும் ஐஸ்லாண்டில் இருந்து நான் அந்த நாட்டுக்கு போகிறதுக்கு
Use of small electronic devices on flight is permitted during the flight.
சாப்பாடு தருவாங்களோ என்ன தெரியல. கொஞ்சம் மலிவான flight தான் எடுத்தேன் நான். அதில் தான் இந்த சாப்பாட்டு check என்னமோ தெரியல வேண்டே.
However, larger devices such as laptops must be switched off and securely stowed.
ஏன்னா நானும் வலிக்கிறேக்க மலிவான ஃப்ளைட் தான் பார்த்து வலிக்கிறேன். அந்த நேரங்கள் பார்த்து தான் பிரயாணங்கள் வலிக்கிறது.
And please remove all devices from the power outlets and charging ports.
சரி பார்ப்போம், தந்தால் சாப்பிடுவோம், இல்லை என்று சொன்னால் பசி இருக்க முடியாது.
This is a non-smoking flight, and that does include electronic cigarettes.
சலரோகம், அந்த பிரச்சனை இந்த பிரச்சனை எல்லாம் இருக்குது.
என்ன செய்கிறது, பார்த்து ஏதாவது வாங்கியாலும் சாப்பிடுவோம்.
Your crew is here first and foremost for your safety, so please follow their instructions.
சில நேரங்களில் பதினஞ்சு டாலரோ இருபது டாலரோ கூட காசு தெரியல.
And shortly we would like your attention for safety demonstration, so we ask you to kindly remove your headphones and listen carefully.
அப்படி செலவழிக்க எனக்கு வயித்தை பற்றி எரியும் இந்த சாப்பாட்டுக்கு. ஏனென்றால் அதில் பெறுமதி மூன்று ஈரோ நாலு ஈரோ தான் சாப்பாட்டின் பெறுமதி.
My name is Silvia Rosa Christiansen and I'm the supervisor of this flight.
ஏன்னா வீட்டில் சாப்பிட்டா அவ்வளவு இது இல்லை. நான் வெளியில் அதிகம் சாப்பிட்றே இல்லை. சாப்பிடுவேன், ஒரு தேவையை பொறுத்து சாப்பிடுவேன்.
And with me today in the cabin are Rakel, Aldís and Salka.
சரியோ? அப்போ பாருங்க, லேட்டாக போச்சு.
And together we hope to make the flight for you as comfortable and enjoyable as we possibly can.
இப்போ அஞ்சு மணிக்கு வலிக்கிற வேண்டிய flight இப்போ எத்தனை மணி? சரியாக அஞ்சு மணி ஆகுது.
And we thank you for choosing Icelandair for your journey.
இப்போ வலிக்கணுமேனு ஏரியா வலிக்கிட்டால் நல்லது. வேறுங்க, நீங்களும் என்னோட சேர்ந்து வேறுங்க. நாங்கள் அடுத்த நாட்டுக்கு போவோம். நிறைய விமானங்கள் தரித்து நிற்கிறது. ஒரு வித்தியாசமான விமான நிலையம். நான் ஏற்கனவே உங்களுக்கு சொல்லியிருந்தேன் நான் தானே, பச்சைன்றதே இல்லை, எந்த இடத்துலையும் பச்சை இல்லை. என்ன காரணம்னு தெரியலை. உங்களுக்கு தெரிஞ்சால் சொல்லுங்க. சில நேரங்களில் இந்த ஐஸ் உறை பனிகள் இருக்கிறபடியால் இருக்கும் ஏரியாவில் பார்ப்பேன். நாங்கள் போகிற நாடும் என்ன மாதிரி ஏரியா நிறைய பனிகள் இருக்குன்னு சொல்லியிருக்கிறேன். அங்கே போய் பார்த்தா தெரியும் அதுவும் இப்படி தான் இருக்கும்னு சொல்லி. இங்கே பாருங்க, உண்மையாக அது எரிமலை தானோ? எல்லாம் குவிஞ்சு கிடக்கு மலை குன்றுகள் மாதிரி. பாருங்க, விமானம் ஓடுதளத்தில் ஸ்பீட்டாக ஓடுது. இப்போ சரியாக அஞ்சு மணி பதினஞ்சு நிமிஷம். அஞ்சு மணிக்கு வலிக்கிறன்றது சரியாக ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஓடி அந்த அஞ்சு மணிக்கு வலிக்கிட்டு விடுது. ஆனபடியால் ஓடிக்கொண்டிருக்குது. வெகு விரைவில் மேலே ஏறும்போது பாருங்க, கொஞ்சம் பாருங்க, நல்லா ஸ்பீடாக வேகம் கூடிக்கொண்டே இருக்குது. என்ன கூடிக்கொண்டே இருக்குது வேகம். இதோ மேலே ஏறுது பாருங்க, செங்குத்தாக ஏறுது ஏறுது, வானத்தை நோக்கி பறந்து கொண்டிருக்குது விமானம். தெரியுது ஐஸ்லாண்டின் சின்ன சின்ன வீடுகள், காரல், ஃபேக்ட்ரிகள், மற்றது அது ஒரு குளமாக கடற்கரையாக தெரியல. எங்கள்கிட்ட ஆக்கள் யாரும் ஐஸ்லாண்டில் இருக்கிறீங்களா? இருந்தால் எனக்கு அறிய தாருங்க. எங்கே எனக்கு மாத்திரம் இல்லை, நான் இல்லை, வேறு ஆக்களும் அறியலாம். என்ன அழகான வியூ. இந்த வியூ பார்த்தீங்களே, விமானத்தின் இறக்க, அதுக்கு கீழே ஐஸ்லாண்டின் தரை.
ஓகே, பாருங்க, நாங்கள் தொடர்ச்சியாக பயணிப்போமா. சாப்பாடு வந்து விடுது. என்னென்னு சொன்னால் கோழி குருமாவும் சீரக அரிசியுமாம் சோறுமாம். என்ன என்று சொன்னால் அது வந்து காசு கொடுத்து தான் வேண்டாம் இங்கே. நார்மலாக எனக்கு தெரியும் அது. இரண்டா அதில் நாங்கள் அவைகளை குறை சொல்லி இல்லையேன்னு சொல்லுங்க. அப்போ மலிவு டிக்கெட் தானே, மலிவு டிக்கெட் தானே. ஆனால் வடியில் இவ்வளோ கேட்காதேங்க. சரியன்னுட்டு நான் இப்போ சாப்பிடுவோம். என்ன செய்கிற வேண்டி சாப்பிடணும். பத்து யூரோ ஐம்பது சென்டிமா, பத்து யூரோ ஐம்பது சென்டிம் பரவாயில்லை, வேண்டி சாப்பிடுவோம். வேணுண்டா பேருந்து வருத்தம் துன்பங்களோட இதென்ன வேண்டி வரும் பசி இருந்து சாப்பிட்டுட்டு வந்து நாங்கள் போவோம். அப்படியே பரவாயில்லை, வீட்டை ச மனுஷி சமைச்சு தர மாதிரி நாங்கள் சமைச்சு தர மாதிரி இல்லைன்னாலும் பசிக்கு சாப்பிடலாமா? இப்போ நாங்கள் ஐஸ்லாண்டு தேசத்துக்கு மேலாறு நடந்து போகிறோம். பாருங்க, பனி மலைகளை எப்படி இருக்குன்னு சொல்லி. சாப்பிட்டு முடிச்சு போட்டேன். ஆனால் காணாது சாப்பாடு, என்ன ஒரு கொஞ்சம் சாப்பாடு தான். ஆனால் சில நேரங்களில் சொல்கிறேன், இந்த பிரயாணங்களில் கணக்கை சாப்பிடாதீங்கன்னு சொல்லி கூடான்னு சொல்லி, அப்போ அதுக்கு தான் கொஞ்சமாக தந்துருக்குறாங்க இவளோட. என்ன கணக்காக சாப்பிட்றது எப்போன்னு இல்லை, பிரயாணத்தில் மாத்திரம் இல்லை, எந்த சந்தர்ப்பத்திலையும் அளவோடு சாப்பிட்றது நல்லது. ஆனால் இது கொஞ்சம் குறைவு மாதிரி கிடக்கு அளவை விட. சரி, நாங்கள் தொடர்ச்சியாக போவோம் பிரயாணத்துக்கு. என்ன சொல்கிற, இந்த அழகை பார்த்து வார்த்தையில் வடிக்கிறதுக்கு வார்த்தை இல்லை, அவ்வளவு அழகாக இருக்குது. பாருங்க, கீழே எல்லாம் பனி மலைகள் மிதக்கிற மாதிரி இருக்குது, ஏதோ தண்ணீரில் மிதக்கிற மாதிரி இருக்குது. அது என்ன என்ன எனக்கு விளங்க இல்லை. அதாவது வந்து மலைகள் அதை சுற்றி தண்ணீரா அல்லது கீழே என்ன கருப்பாக தெரியுது என்றது எனக்கு சரியாக விளங்க இல்லை. யாரும் விவரம் தெரிஞ்சவர்கள் இதில் பற்றியான விளக்கங்களை எங்களுக்கு தாருங்க. அதை நானும் அறிந்து கொள்ளலாம், மற்றவர்களும் புரிந்து கொள்ளலாம்.
எவ்வளோ அழகாக இருக்குன்னு பார்த்தீங்களா? இது என்ன, சில நேரங்களில் ஒரு சிறந்த கேமரா இருந்தால் க்ளோஸ்அப்பாக இன்னும் அழகாக படம் பிடித்து காட்டலாம். என்றாலும் என்ற பார்வைக்கு மிகவும் அழகாக இருக்குது. என்ன பனி மலைகளா அல்லது கீழே மற்ற அந்த கருப்பாக தெரிகிறதுகள் எல்லாம் இது மிதந்து கொண்டு இருக்கிற மாதிரி இருக்குது. பனிமலைகள் சுற்றி வர இருக்கிறதுகள் எல்லாம் என்னவோ அதை சுற்றி தண்ணீர் ஓடுற மாதிரி இருக்குது. எனக்கு சரியாக விளங்க இல்லை. உங்களை வந்து அட்லாண்டிக் ஓசியனுக்கு மேலால் பறந்து கொண்டு போகுது. அதைத்தான் இதில் குறிப்பிட்டு காட்டுகிறேன். இங்கே பாருங்க, இன்னொரு அழகான ஆச்சரியமான இடம். யாரும் தெரிஞ்சால் சொல்லுங்க. இந்த பயணத்தில் என்ன சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல. அந்த ஐஸ்லாண்டு ஐஸ்லாண்டில் நடந்த சம்பவத்தை என்னால் விமர்சிக்க முடியலை. ஏன்னு சொன்னால் ஏதாவது நடந்திருக்கலாம், அதால் எல்லாரையும் செக் பண்ணியிருக்கலாம். மற்றது இங்கே வந்து சாப்பாடு தரையில்லைன்றது பெரிய குறையாண்டு சொல்ல முடியாது. ஏனென்றால் நாங்கள் எதிர்பார்க்க இல்லை சாப்பாடு தராமல் விடுகிறேன்னு சொல்லி. முதலாவது ஃப்ளைட்லேயும் ஐஸ்லாண்ட் வருந்தனைக்கும் ஏறுற விமானத்திலையும் சாப்பாடு தரையில்லை. பேருந்து நான் இப்போ போய்கொண்டிருக்கிறதுலையும் சாப்பாடு தரையில்லை. என்னன்னு சொன்னால் வல்லு மல்லிவாகத்தான் டிக்கெட் எடுத்தது. விமான ப சீட்டு வந்து வந்து மலிவாக தான் எடுத்தது. ஆனபடியால் நான் இப்போ வரைக்க ரெண்டாவது விமானத்தில் ஏறிக்க காசு கொடுத்து தான் சாப்பிடுறேன். காசு கொடுத்து சாப்பிட்டாலும் விலை தான். ஆனால் அதே நேரத்தில் இந்த விமான டிக்கெட்டுகளோட ஒப்படைக்க அது பெரிய விலை இல்லை. ஆனபடியால் அதுக்குரிய விமர்சனங்கள் தேவையில்லைன்னு தான் சொல்ல வேணும். ஆனால் இப்படியெல்லாம் அழகான காட்சிகளை பார்த்து கொண்டு பிரயாணம் செய்தால் அது பெரிய கொடுப்பனவு.
வேறு நாங்கள் இப்போ என்ன என்ன போகுது அப்படியே என்ன ஒரு ஒரு மணித்தியாலும் இருக்கேன்னு நினைக்கிறேன். நான் சென்றடைய வேண்டிய இடம் உங்களுக்கெல்லாம் தெரியும், தெரிஞ்சிருக்கும். சும்மா தெரியாம மாதிரி நடிக்கிறீங்களா என்ன? ஆ சரி, ஆனபடியால் என்ன ஒரு கொஞ்ச நேரத்தில் நான் போய் சேர்ந்துருவேன். போய் சேர்ந்த உடனே சும்மா ஒரு ஃபார்மாலிட்டிக்கு சொல்கிறேன் நான், அதை நீங்கள் கண்டுபிடிச்சிருப்பீங்க, சரிதானே? பாருங்க என்ன பிரயாணிப்போம். அப்போ இது போகும் எனக்கு ஒரு கதை என்று சொல்லட்டி, ஒரு நகைச்சுவை சம்பவம், சம்பவம் இல்லை, கட்டுக்கதை தான். அப்போ இப்படி தான் ஒரு விமானத்தில் பிரயாணத்தில் டிக்கெட் புக் பண்ணி வந்த இடத்துல ஒரு இந்திய நண்பரும் ஒரு பாகிஸ்தான் நண்பரும் வந்தவன். அவர் ரெண்டு பேரும் நண்பர்கள் இல்லை, நான் சொல்கிறேன் ஒரு கதைக்கு சொல்கிற நண்பர்கள்னு சொல்லி வந்த இடத்துல இந்த பாகிஸ்தான்கார நண்பர் இந்த விண்டோ சைட் இருக்கல்லோ அந்த சீட்டில் இருந்துட்டார். ஆனால் அது உண்மையாக இந்திய நண்பருடைய இடம், அந்த நம்பர் போட்டு வச்சிருக்கிறோம் தானே. அப்போ அவர் வந்து சொன்னார், இது என்ன இடம், நீ என்னத்துக்கு இருக்கிறார்? அவர் கடைசி வரை பாகிஸ்தான்காரர் கடைசி வரை உழம்ப மாட்டேன்டார், தெரியும் தானே, கடைசி வரையும் உழம்ப விட மாட்டேன்டார். அப்போ அப்படியே கொஞ்ச நேரம் வாதிச்சு வாதிச்சு கொண்டு போயிருந்து கொண்டு இவர் பின்ன அந்த விமான பணிப்பெண்ணிட்ட சொல்லி இருக்கிறார், என்னுடைய இடத்தை இவர் தராராமன்னு சொல்லி. இந்திய நண்பர் சொன்னார், பாகிஸ்தான் நண்பர் என்னுடைய பாகிஸ்தான்காரர் என்னுடைய இடத்தை தராராம. அவர் எவ்வளோ சொல்லி பார்த்தா அவர் கடைசி வரையும் எழும்ப மாட்டேன்ட்டார். பிறகு கடைசியாக என்ன செய்துச்சுன்னா பைலட்டுகிட்ட சொல்லிவிட்டேன். பைலட்டை போய் கேட்டால் பைலட் வந்தார். வந்து காதுக்குள்ளே என்னவோ அந்த பாகிஸ்தான்கார நண்பர்கிட்ட சொன்னார். சொன்ன உடனே அவர் என்ன செய்தார் என்றால் எழுப்பி தன் உண்மையான சீட்டுக்கு போயிருந்துட்டார். அப்போ இந்தியாக்கார இந்தியாக்கார நண்பர் வந்து தன்னுடைய அந்த ஜன்னல்கார சீட்டில் இருந்துட்டார். அப்போ அந்த விமான பணிப்பெண் கேட்டாவாம் பைலட்டுகிட்ட, நீங்கள் என்ன சொன்ன, நீங்கள் நாங்கள் இவ்வளோ முயற்சி செய்தோம் தண்ணியில், நீங்கள் என்ன சொன்ன நீங்கள் அப்படின்னு கேட்கிறார். அவர் சொன்னாராம், அது ஒரு சிம்பிள், என்னென்று சொன்னால், இந்த கோனர் சீட் பங்களா பாகிஸ்தானுக்கு போவார். அப்போ அவர் ஆ அப்படியோ, இந்த சீட் பாகிஸ்தானுக்கு போகாது, அப்போ நான் மாறி இருக்கிறேன் என்று சொல்லி இருந்துட்டார். உங்களுக்கு விளங்கி விடுது. என்ன நகைச்சுவை சிரிக்கக்கூடியதாக இருக்குதோ? இதுதான் வச்சு போட்டு சிரிக்குங்க. சரி வேறங்க, நாங்கள் தொடர்ச்சியாக பயணம் செய்வோம். கனடாவின் டொரண்டோ மாநகரில் ஆகாய விமானம் பனிக்கு மேல் இறங்கி கொண்டிருக்கிறது. இந்த அழகான காட்சியை காண்பதற்கு ஆயிரம் கண்கள் போதாது. வாவ்! நானும் வந்துவிட்டேன், நீங்களும் வந்துவிட்டீர்கள். வாருங்கள் வாருங்கள், இயற்கையின் அழகை செயற்கையோடு கலந்து அள்ளி பருகுங்கள். எங்கள் மண்ணின் மாந்தர்கள் வாழுகின்ற பிரதேசத்தை பாருங்கள். எங்கள் மண்ணின் மைந்தர்களை வளமாக்கிய இந்த அழகிய நாட்டின் அழகு காட்சிகளை பாருங்கள். எங்கள் மண்ணின் மாய்ந்த மாந்தர்கள், எங்கள் தமிழ் பெருங்குடிகள் இங்கே வந்து குடியேறி இந்த நாட்டையும் வளப்படுத்தி, எங்கள் நாட்டையும் வளப்படுத்தி, தங்களையும் வளப்படுத்தி, உங்களையும் வளப்படுத்தி வாழ வைத்துக் கொண்டிருக்கும் இந்த அழகிய பூமியை பாருங்கள். இந்த பூமிதான் அழகான பூமி, canada. அந்த கனடாவுக்குத்தான் வந்திருக்கிறேன். எங்கள் எங்கள் தமிழ் பெருந்தகைகள் சாதாரணமானவர்கள் அல்ல. அவர்களது செயற்பாடுகள், அவர்களது விவேகங்கள் எல்லாவற்றுக்கும் வித்திட்ட ஒரு மண் தான் இந்த canada மண். அந்த மண்ணிற்குத்தான் நான் வந்திருக்கிறேன் பெருமையோடு. என்ன அழகாக இருக்கிறது பாருங்கள்.
எத்தனையோ முன்பொரு தடவை வந்திருந்தாலும் கூட இந்த தடவை வரும்பொழுது இன்னும் அழகோடும் மெருகேற்றி கொண்டிருக்கிறது. இந்த பனி கொட்டிய நேரத்திலும் பாருங்கள், அந்த அழகை பாருங்கள். இந்த அழகை அள்ளி பருகுவதற்குத்தான் நானும் உங்களை அழைத்து வந்திருக்கிறேன், நானும் வந்திருக்கிறேன். பார்த்து ரசியுங்கள், பார்த்து ரசியுங்கள். எம் மண்ணின் மாந்தர்களின் பெருமைகளை போற்றுவோம் என்று கூறிக்கொண்டு, அன்பு உள்ளங்களே, அனைத்து எங்கள் உயிர்களே, உறவுகளே, உங்கள் எங்கள் உறவுகள் வாழ்ந்து கொண்டிருக்கும் அழகான பூமியிலே இன்னும் சில நேரங்களில் நான் காலடி எடுத்து வைக்கப் போகிறேன். எனக்கு இது இரண்டாம் தடவையாக இருந்தாலும் எனக்கு இங்கே வருவதில் மட்டற்ற மகிழ்ச்சி. எத்தனை எத்தனை நாங்கள் பெருமைப்படக்கூடிய விஷயங்கள் இருக்கின்றன. சென்ற தடவை வந்த பொழுது நான் உங்களுக்கு நிறைய காட்சிகளை படம் எடுத்து காட்டினேன். இந்த தடவை இன்னும் விசேடமாக இருக்கிறது. எங்கள் மாவீரர்களுக்காக எழுப்பப்பட்ட கல்லறைகள், இந்துக்களின் சமய கோயில்கள், வானுயர்ந்த அனுமார் சிலை, இன்னும் சிவன் சிலை, இப்படி அதே மாதிரி மற்றும் மதங்களை, எங்கள் இனத்தவர்களின் மதங்களை சார்ந்த எத்தனையோ சின்னங்கள் எல்லாம் இங்கே காட்சி பொருட்களாக இருக்கின்றன, வழிபாட்டு பொருட்களாக இருக்கின்றன. அனைவருக்கும் ஒரு நல்ல சந்தர்ப்பத்தை தர வேண்டும். நீங்களும் வந்து பார்க்க வேண்டும். நானும் முடிந்தால் எனக்கு முடிந்தவரை இந்த பெருமைகளை உங்களுக்கு எடுத்து பறைசாற்றுவேன் என்று கூறிக்கொண்டு நான் வந்து இறங்கிய இடத்திற்கு வந்து இறங்குகிறேன் என்று கூறிக்கொண்டு உங்களையும் அன்புடன் வரவேற்கிறேன். வாருங்கள், இந்த விமானம் தரையிறங்கப் போகிறது. அந்த மண்ணின் பெருமையை பறைசாற்றுவதற்கு எனக்கு வார்த்தைகள் கிடையாது. அனைவரையும் அன்புடன் கைகூப்பி வரவேற்கின்றேன். வாழ்க வளர்க. எல்லா உறவுகளுக்கும் வணக்கம். வந்து சேர்ந்தாச்சு. பாருங்க, மலை போல குவிச்சு வச்சிருக்கிறேன். என்ன குவிச்சு வச்சிருக்கிறேன்னு கேட்டால் உப்பா இல்லேனே, பனி.
எல்லா இடங்கள்லையும் பனி கொட்டி அந்த மாதிரி அள்ளி குவிச்சு வச்சிருக்கிறேன். வேறு என்ன, நானும் இதோட விடப்படுறேன். canada வுக்கு இது எனது ரெண்டாவது பயணம். மீண்டும் வேறு காணொளிகளில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, மீண்டும் சந்திப்போம். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. மற்றது இது அடுத்த பேக்கெல்லாம் எடுத்தாச்சேம்மா. மற்றது முதல் முதல் பார்க்குறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு பாருங்க.